வணக்கம். நெருப்பு தமிழன். இயற்கை அப்படியே அந்த தண்ணீருடைய சத்தத்தை கேளுங்களேன், உலகத்தையே மறந்துடுவோம். எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் இந்த தண்ணீரினுடைய சத்தத்தை நம்ம கேட்டோம்னா அது ஒரு அந்த சத்தத்தை கேட்பதே ஒரு மிகப்பெரிய பேரின்பம் தான். இது ஒரு குடியிருப்பு பகுதி வளாகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஏரி. இவ்வளவு பெரிய ஏரி பா ஒரு முந்நூறுலேருந்து ஒரு ஐநூறு ஏக்கர் நிலப்பரப்பில் இருக்குது ஏரி. அமெரிக்காவில் america அப்படின்னு சொன்னால் நீர்நிலைகளுக்கு பஞ்சமில்லாத ஒரு நாடு. கனடா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் நீர்நிலைகளுக்கு மேலே, நீரூற்றுகளுக்கு மேலே இருக்குது, கண்டுபிடிக்க முடியலைன்னு சொல்லப்படுகின்ற ஒரு நாடு கனடா. america அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய கனடாவினுடைய ஒரு மறுபிறப்பு அவதாரமாக இருக்குது. எங்கே இவ்வளவு பெரிய ஏரி இருக்குது குடியிருப்பு வணிக குடியிருப்பு பகுதிகளில். இதை சுற்றி நம்ம வீடுகள் தான் பார்க்க முடியும். இது இதை வந்து இங்கே என்ன சொல்கிறாங்க, இது வந்து ஒரு கம்யூனிட்டி lake. வாங்க வாங்க நம்ம எல்லாம் நம்ம ஊரில் இருக்குது, குடியிருப்பு பகுதியில் இருக்குது, வாங்க நம்ம போய் எல்லாம் நம்மளுடைய கம்யூனிட்டி நம்ம சமூகம் சார்ந்த ஏரி தான் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஊராக இருந்தால் இவன் என்னம்மா பண்ணுவான், திமுக காரன் ஆட்சியில் இருந்தால் அது திமுக ஏரி, அப்புறம் திமுக லேண்டுக்கு மாறும், அங்கே உள்ள ஒரு அமைச்சர் ஆட்டே போடுவார். அதிமுகவில் இருந்தால் அது அதிமுக ஏரி, அம்மா ஏரியா, ஆமாம் அம்மா ஏரியாவும் அதுக்கப்புறம் அவங்க அவங்களுடைய அமைச்சர் ஏரியா மாறிடும். இதுதான் உண்மை. இங்கே நீர்நிலைகளை அந்த குளம் குட்டைகள் எல்லாமே இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதனால தான் இயற்கையை இயற்கை இன்றும் உயிரோடு இருப்பதை கண்முன்னே பார்க்க முடியுது. நம்ம ஊர்ல எல்லாம் இயற்கையை நம்ம பார்க்கணுன்னா அது இயற்கையை நம்ம படத்தில் தான் பார்க்கலாம், நம்ம ஆளுங்க படம் எடுத்துகிட்டு வருவான். ஆனால் இங்கே சாதாரணமாக ஒரு எந்த ஒரு இடத்திற்கு சென்றாலும் அந்த இடத்துல அப்படியே அந்த இயற்கையினுடைய ஆனந்தம், இயற்கையினுடைய அவதாரம், இயற்கையினுடைய பிறப்பு அப்படியே இன்னும் தச்சுருவமாகவே காட்சி அளித்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் நாம் படத்தில் கூட பார்க்க முடியாதுங்க, நம்ம நேரில் பார்க்குறோம். அதுதான் நெருப்பு தமிழனுடைய நே பயணங்கள் முடிவதனுடைய சிறப்பாகவே இருக்குது. நெருப்பு தமிழன் மீடியாவோடு இணைந்திடுங்க.